நாட்டரசன் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடை நாயகம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி கோலாட்ட விழாவினை முன்னிட்டு தைலக்காப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடை நாயகம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி மாத கோலாட்ட திருவிழாவினை முன்னிட்டு தைலக்காப்பு வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் கண்ணுடை நாயகம்மனை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பதினாறு வகையான சேவைகளும் நறுமண தைலத்தை கொண்டு அம்மனுக்கு சாற்றி சிக்கெடுத்து தலைவாரினர். பின்னர் அம்மனை கண்ணாடியில் காட்டி தலைமுடிக்கு பூ வைத்து அலங்கரித்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அம்மனை பல்லக்கில் எழுந்தருள செய்து கோவில் உள்பிரகாரம் வலம் வர செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கண்ணுடை நாயகம்மனை வழிபட்டனர். திருப்பதி மலையில் அதிகாலை நேரம் உக்ர ஸ்ரீனிவாச மூர்த்தி ஊர்வலம். கைசிக துவாதசி தினமான இன்று அதிகாலை திருப்பதி மலையில் உக்ர ஸ்ரீனிவாச மூர்த்தியின் ஊர்வலம் நான்கு மாட வீதிகளில் நடைபெற்றது. கைசிக துவாதசி தினமன்று மட்டும் ஏழுமலையான் திருவடிகளில் எழுந்தருளியிருக்கும் சுமார் ஒன்றரை அடி உயரமுள்ள உக்ர ஸ்ரீனிவாச மூர்த்தி ஊர்வலம் திருப்பதி மலையில் நடைபெறும். முன்னொரு காலத்தில் பகல் பொழுதில் உக்ர ஸ்ரீனிவாசமூர்த்தியின் ஊர்வலம் திருப்பதி மலையில் நடைபெற்ற நிலையில் அங்கிருந்த குடிசை வீடுகள் ஸ்ரீனிவாசமூர்த்தியின் உக்ரம் தாங்காமல் தீப்பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. எனவே அப்போது முதல் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே ஸ்ரீனிவாசமூர்த்தி ஊர்வலம் கைசிக துவாதசி நாளில் திருப்பதி மலையில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
ప్రత్యేకమైన రోజు కాయిసిక ద్వాదశి సందర్భంగా ఉగ్ర శ్రీనివాసమూర్తి శ్రీదేవి భూదేవి సమేతుడై సూర్యోదయం ముందే తిరుమాడ వీధుల్లో ఊరేగుతూ వేంచేసి ఉన్నారు. సంవత్సరానికి ఒక్కరోజు మాత్రమే ఇటువంటి దినం వస్తుంది, ఇటువంటి రోజు వస్తుంది. తర్వాత లోపల ఆస్థానం జరుగుతుంది, పురాణ పఠనం జరుగుతుంది. సో భక్తులందరూ కూడా ఉదయాన్నే చాలా భక్తి శ్రద్ధలతో స్వామివారిని దర్శించుకోవడం జరుగుతుంది, జరిగింది ఆల్రెడీ. సో ఇది చాలా ప్రత్యేకమైన రోజు, ఎందుకంటే స్వామివారు ఉగ్ర శ్రీనివాసమూర్తి ఒకరోజు మాత్రమే సంవత్సరంలో ఇలా తిరుమాడ వీధుల్లో ఊరేగుతూ వస్తారనమాట. సో అందరూ కూడా చాలా భక్తి శ్రద్ధ, వాతావరణం కూడా చిన్న చిరుజల్లు కూడా పడుతుంటే చాలా ఆహ్లాదకరంగా స్వామివారు తిరుమాడ వీధుల్లో విహరించడం జరిగింది. ఓం నమో వెంకటేశ్వర.
கூமாப்பட்டியில் முத்தாலம்மன் கோவில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கானோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விருதுநகர் மாவட்டம் பாத்ரா இருப்பு அருகே உள்ள கூமாப்பட்டியில் முத்தாலம்மன் கோவில் தேரோட்டம் விழா விமர்சையாக நடந்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
மழைக்காக இப்பகுதி மக்களால் நடத்தப்படும் இத்திருவிழா இப்பகுதியில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு வார காலம் அம்மனுக்கு விழா எடுத்து வழிபடுவதுடன் இறுதி நாளில் தேரோட்டம் நடத்தி வழிபடுவார்கள். பல்வேறு பாரம்பரிய சிறப்புகள் கொண்ட இந்த திருவிழா கடந்த வாரம் சாட்டுதல் வைபவத்துடன் துவங்கியது. கோவிலில் உள்ள பீடத்திற்கு தினமும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடந்தது. ஆறாம் நாளான நேற்றிரவு அம்மன் கண் திறப்பு வைபவம் நடந்தது. இதில் புதிதாக செய்யப்பட்ட அம்மன் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கண் திறப்பு செய்யப்பட்டது. அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலையில் அம்மன் திருத்தேரில் எழுந்துருளினார். அம்மனுக்கு சக்தியேற்றும் வைபவம் முடிந்த பின் தேரோட்டம் துவங்கியது. தேர் ரத வீதிகள் வழியாக சென்று கோவிலை அடைந்தது. பக்தர்கள் மாவிளக்கு எடுத்தும் ஆடு கோழி ஆகியவற்றை பலி கொடுத்தும் வழிபட்டனர். பக்தர்கள் எதிர் சேவை செய்து அம்மனை மேளதாளம் முழங்க கோவிலுக்கு எடுத்து சென்றனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளுக்கு இஐடி பாரி லிமிடெட் நிறுவனம் சார்பில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் சிறப்பம்சமாக இரண்டு பிரதான சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளும் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளும் அருள் பாலித்து வருகின்றனர். ஏகாதசி திருநாளில் மூலவர் சௌமியநாராயண பெருமாளுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காண்பித்து துளசி கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சௌமியநாராயண பெருமாளை வழிபட்டனர். நவ திருப்பதிகளில் ஒன்றான இரட்டை திருப்பதி ஸ்ரீ அரவிந்தலோச்சனர் திருக்கோவில் கார்த்திகை பிரம்மோற்சவ கொடியேற்றம், திரளான பக்தர்கள் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நவ திருப்பதி என்று அழைக்கப்பெறும் ஒன்பது தலங்கள் அமைந்துள்ளது. இந்த திவ்ய தேசங்கள் ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் அதிபதியாக விளங்குகின்றன. இங்கு பெருமாளே நவகிரக நாயகனாக அருள் பாலிப்பதால் நவகிரகங்களுக்கென தனியே சன்னதி அமைக்கப்படுவதில்லை. சோழ நாட்டில் அமைந்துள்ள நவகிரக சன்னதிகளுக்கு ஒப்பாக இப்பாண்டி நாட்டு நவ திருப்பதிகள் போற்றப்படுகின்றன. அந்த வரிசையில் திவ்ய தேசமான இரட்டை திருப்பதியில் வடக்கு திருக்கோவில் ஸ்ரீ அரவிந்த லோச்சனர் கேது அம்சமாகவும், தெற்கு திருக்கோவில் ஸ்ரீ தேவர் பிரான் ராகு அம்சமாகவும் வணங்கப்பட்டு வருகின்றது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த ஸ்ரீ அரவிந்த லோச்சரின் வடக்கு திருக்கோவில் ஐப்பசி ரேவதி பிரம்மோற்சவ திருவிழா இன்று காலை துலா லக்கணத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது.
இதையொட்டி நேற்று மாலை பெருமாளுக்கு திருமுளைச்சாற்று தேங்காய் சமர்ப்பித்தல் நடைபெற்று சேனை முதல்வர் புறப்பாடு நடைபெற்றது. திருவிழா தொடக்கமாக இன்று காலை கொடிப்பட்டம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருடன் சிவிலியில் ஊர்வலம் வந்தது. சன்னதி முன்பு அமைந்துள்ள கொடிமரத்திற்கு அருகில் ஹோமங்கள் நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்று மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. இன்றிலிருந்து பதினோரு தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினமும் காலை தோளுக்கினியானிலும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெறுகின்றது. சிறப்பாக வருகின்ற பதினேழாம் தேதி ஐந்தாம் திருநாள் ஸ்ரீ அரவிந்தலோச்சனர் மற்றும் தேவர் பிரான் சேர்த்தி சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் மாலையில் இரட்டை கருட சேவை நடைபெறுகின்றன. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்து வருகின்றனர்.
அது சொல்லி விடு. Thank you. நீ கேட்க முடியாது. மெதுவாக.
மயிலாடுதுறையில் மாயூரநாதர் ஆலயத்தில் காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். மயிலாடுதுறையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்து ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்த ஆலயமான பிரசித்தி பெற்று ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு துலா உற்சவம் கடந்த மாதம் பதினேழாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக ஏழாம் திருநாளான நேற்று மாயூரநாதர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மாயூரநாதர் அபயாம்பிகையுடன் வசந்த மண்டபத்திற்கு எழுந்துருளினார். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம், மாலை மாற்றுதல் நடைபெற்று பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்தனர். சிவாச்சாரியார்கள், வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதி செய்யப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சோடச தீபாராதனை, மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.